நற்பவி யோகி ராம் சுரத்குமார். வாழ்க்கைய வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து புதிய ஒரு புதிய புதிய வார்ப்புகளா நம்ம வந்து மாறணும் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ராகம் சண்முக பிரியா ராகம். சண்முக பிரியா ராகம் அப்படின்னு சொல்லி திரை இசை பாடல்கள்னு நீங்க போட்டாலும் வாய்ஸ்ல சொன்னாலும் யூடியூப்ல நிறைய பாடல்கள் வரும். அதுல குறிப்பா தம் தன நம் தன தாளம் வரும். அந்த பாட்டை நீங்க கண்ணை மூடி கேட்டு பாருங்க, உங்களுக்கு என்னென்ன வேணும், என்னென்ன வரப்போகுது உங்க அப்படிங்கிற அந்த பாசிட்டிவ் மனநிலை உங்களுக்கு வந்துடும். அப்போ உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பொருளாதார மாற்றம் மட்டுமல்ல, உங்க பால் பெயர் புகழ் செல்வ வளம் எல்லாம் உங்க வாழ்க்கையில கொண்டு வரணும்னா நீங்க வழிபாடுகள் பண்ணுங்க, நீங்க வந்து தீபம் ஏற்றுங்க, கோவில்களுக்கு போயிட்டு வாங்க, எல்லாமே பண்ணுங்க. ஆனா இயல்பா இருங்க. அந்த இயல்பான மனநிலையில இருந்து நீங்க ஒரு விஷயத்தை யோசிக்கும் பொழுது இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு வந்து அப்படியே அள்ளி கொடுக்கும், கிள்ளி கொடுக்காது, அள்ளி கொடுக்கும். அந்த அள்ளி கொடுக்கிற விஷயத்தை தான் இந்த சண்முக பிரியா ராகம் பாடும் கொடுக்கும். இந்த சண்முக பிரியா ராகத்திலையும் குறிப்பாக தம் தன நம் தன தாளம் வரும் அப்படிங்கிற இந்த பாட்டை அடிக்கடி கேளுங்க. விஸ்வரூப வெற்றி. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.